வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு மூன்றாம் பிறை தரிசன சிறப்புகள். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திரியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே ஆறு முப்பது மணி அளவில் தோன்றும் பிறையாகும். வானத்தில் சில நொடிகளே காட்சி தரும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனமே மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனமாகும். மார்கழி மாதத்தில் வரும் மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சகல பாவங்களும் தொலையும். மூன்றாம் பிறை சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுகிறது. மூன்றாம் பிறை நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், மேலும் ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கை. சந்திரனின் நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் சந்திரனின் பரிபூரண அருளை பெறலாம். மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்வதாக அர்த்தம். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்கள் வாழ்வில் வற்றாத செல்வத்தை பெற்று பிரகாசத்துடன் திகழ்வார்கள். மூன்றாம் பிறையை பார்த்தால் மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னமாகும். காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கே பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்று கூறினார்கள். செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமாக ஒன்றாகும். குறிப்பாக சித்திரை, வைகாசி மாதங்களில் வரும் இப்பிறையினை கண்டால் ஓராண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும் என்பது நம்பிக்கை. மூன்றாம் பிறை நிலவு சரியாக மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள் சில நிமிடங்கள் மட்டுமே தெரிவதற்கு வாய்ப்பு உள்ளது.
சில நேரம் பிறை தெளிவாக தெரியும், சில நேரம் பிறை தெளிவாக தெரியாது, மேகங்களிடையே மறைந்திருக்கும். பிறை நிலவு தெரிந்தாலும் தெரியவில்லை என்றாலும் மூன்றாம் பிறை நாள் அன்று இந்த வேண்டுதலை மாலை ஆறரை மணிக்குள் வெட்ட வெளியில் செய்ய வேண்டும். பிறை நிலவை தரிசனம் செய்யும் போது உங்களுடைய கையில் வெள்ளி நகை அல்லது தங்க நகை வைத்துக் கொள்வது நல்லது. எதுவுமே இல்லை என்றால் ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டுமாவது வைத்துக் கொள்ளுங்கள். கையில் நாணயம் வைத்திருந்தால் தரிசனத்தை முடித்துவிட்டு அந்த ரூபாயை கோயிலுக்கு கற்பூரம் வாங்கி கொடுத்து விடலாம் அல்லது உண்டியலில் போட்டுவிடலாம். பிரார்த்தனை செய்து முடித்துவிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்ற மந்திரத்தை கண்களை மூடி தியானித்த நிலையில் உச்சரிக்க வேண்டும். ஒரு இடத்தில் அமர்ந்து பிறை நிலவை பார்த்து உச்சரிக்க முடியும் என்றால் இன்னும் சிறப்பு. அமர முடியவில்லை என்றால் நின்று கொண்டு இரண்டு கைகளை ஏந்தி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து பின்பு பிறை நிலவை தரிசனம் செய்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத வளர்ச்சி உங்களை தேடி வரும். இன்றைய தினம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. துவிதியை திதி மாலை இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. திருவோண நட்சத்திரம் மாலை நாலு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்டம் மாலை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சித்தயோகம் முழுவதும் உள்ளது. சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சை சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பதிவுகளை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.